இதில் நம்ம வச்சு வெட்டி காட்டல. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில் மாதிரி உப்பு கூடின பண்டம் குப்பையில் தான் வந்துருக்குச்சு.
இப்படி ஒரு குழம்பு, எப்படி குழம்பு?
ஆ பிடிக்காதே.
ஒரு வண்டிக்காரண்டா ஒரு கோழி முட்டை சத்து.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
பாய்
நான் வில்சன். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே நிற்கிறோம்?
இதுதானே
எங்கே வீட்டாக நிற்கிறோம். சரி, இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னங்க என்ன மீன் அம்மா இது?
நகர மீன்.
நகர மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். என்ன நகர மீன் குழம்பு போகிற என்ன சாப்பாடு ஸ்பெஷலாக இருக்கா? சாப்பிட்டு காட்டுறமே.
சாப்பிட்டு காட்ட கிடக்குது, பொரிச்ச மீன் கிடக்குது, வெள்ளை சேர்த்து சோறு கிடக்கு, தீயல் இருக்குது, நண்டு குழம்பு இருக்குது, எல்லாம்
ம் வேறு நண்டு கணக்கு ஐட்டம் எல்லாம் வந்து இந்த என்ன மீன் இது?
நகர நகர
நகர மீன் கறியே நாங்கள் காய்ச்சிட்டு சாப்பிட்டு காட்ட போகிறோம். சரி, இந்த நகர மீன் கறியை எப்படி செய்யன்றப்பா ஏற்கனவே நாங்கள் கணக்கு கணக்கு வீடியோலாம் போட்டிருப்போம் என்ன மீன் கறின்னு சொல்லி.
நகர.
அதே மாதிரி இதுவும் ஒரு மீன் கறி தான். இதே பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்கள் இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி அம்மா, தேவையான பொருட்கள் சொல்லுங்க.
இது நகர மீன். இந்த மீனுக்கு உரிய பொருட்கள் இந்த உப்பு, உப்பு, பெருஞ்சீரகம் தூள், புளி, பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை, பால், தேங்காய், தேங்காய் ரெண்டு கலந்து.
நகர மீன், மீனுக்குரிய பொருட்கள் சொல்ல போகிறீங்களோ? உப்பு. ம் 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 முதல் பாலோ ரெண்டாவது பாலோ?
அப்போ இப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
சரி அம்மா, சட்டி சூடாகிட்டு எண்ணெய் விடுவோம். என்ன சொல்ல மறந்துட்டோமே, சாரி.
அது சொன்னேண்ணா.
சொன்ன நீங்கள் என்ன?
இதை வைக்காட்டு போனேன்.
ம்
நான் சொன்னேன்
சரி, எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கட்டுமே.
சிலட்டு.
சரி அம்மா, எண்ணெய் கொஞ்சம் சூடாகிட்டே நாங்கள் கொஞ்சம் கடுகு போடுவோம்.
பெருஞ்சீரகம்,
பெருஞ்சீரகம். கடுகு போட இல்லையோ? ஏன்?
அது மீன் குழம்பு எல்லாம் போட்டு கிடக்கு. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நாங்கள் கலக்குவோம்.
ம் ம் ஆமாம், இந்த மீன் எப்படி இருக்குமாம்மா? நல்லா இருக்குமா?
ஓ, நல்லா இருக்கு தானே. கரைச்சி நகர மீன் நல்லா இருக்கு.
நகர மீன் அந்த கீரை மாதிரி இருக்குங்க, கீரை மீன் மாதிரி.
நல்ல சதப்பிடிப்பான மீன்.
ம் இது என்ன வடிவா கொதிக்கணுமா? சி
இது வதங்க.
வதங்கட்டுமா? இந்த வடிவா வதங்க வேறட்டுமா? சரி ஆமாம், இல்லை வதங்கிக்கணும் வந்துட்டேனே. பாலையும் விடுவோமா? விடுங்க. ஏன்னாம்மா மீன் கடைசியாக போடுறது?
இல்லை, இனி போடுவோம். புளிக்காயம் விட்டுட்டு
ம்
இதான் மீன் போட போகிறோம்.
ம் நல்ல மீன் என்ன அம்மா? இப்போ அங்கே மீன் இந்த வட்டி வைப்பாரு.
வெட்டி கழுவி கொண்டு வச்சனாங்களா?
ம் இதில் இல்லை நம்ம வச்சு வட்டி காட்டல.
சரி, தாங்கள்
ம்
இந்த காகம் பெருப்பாரி தான்.
ம் சரி, இதை கொஞ்சம் மூடி விடுவோம், நான் கொதிக்கட்டும்.
உப்பையும் கொஞ்சம் போட்டுட்டு
ம் போடுங்கோ, அளவா போடுங்க. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில் என்ற மாதிரி உப்பு கூடின பண்டம் குப்பையில் தான்.
எல்லாம் குப்பையெல்லாம்
ம் சரி, இது வழியாக கொதிக்கட்டுமே.
தூள் போட்டு காட்டுவேன்.
ம் படியாக கொதிக்கட்டுமே. சரியம்மா, அதெல்லாம் கொதிச்சிட்டேனே பாலெல்லாம்.
தூளை போடுவேன்.
ம்
பட்டம் ஏற்றுறாங்க.
பட்டம் ஏற்றுறாங்க. நாங்கள் நம்ம ஏற்றுவோமே,
ஏட்டுங்க வந்து
நீங்களும் வாங்க.
வெயிலுக்கு சாவா.
சரியாம்மா,
பேருந்து மூடி போட்டு பேருந்து பார்ப்போம்.
கொஞ்சம் கொதிக்கட்டுமே. சரியாம்மா, அதெல்லாம் கொதிச்சிருக்கோம், திறந்து பார்த்துட்டு இருக்கும்.
ரெண்டும் பார்க்காம
பார்த்து தானே வாயில் வரும். இங்கே பாருங்க, எண்ணெய் எல்லாம் வளர்ந்துருக்குச்சு.
இப்படி ஒரு குழம்பு, எப்படி குழம்பு, நகர குழம்பு.
ஆ நிஜமா இருக்கேன். நகர குளம் ரக்கி வைங்க அம்மா, அப்படி அதில் ரக்கி வைங்கோ. சரி, இது இருக்கட்டும். நாங்கள் சோறு எல்லாத்தையும் போட்டுட்டு சாப்பாடை போட்டுட்டு நாங்கள் எங்கே விட்டு சமைச்ச கறி எல்லாத்தையும் எடுத்து வச்சு போட்டு நாங்கள் சாப்பிட காட்டுறோமே என்ன.
சாப்பாடை போடுவோம்.
ம் மதிய விருந்துங்க என்ன. சரியாம்மா, சோறுலாம் போட்டு வந்தாச்சேண்ணே.
ம்
சோறு, மீன் பொரியல், மற்ற என்ன தீயல், என்ன அது என்னது இது?
ஆ வெண்டைக்காயும் லாகன் மீன் தீய லாகன்.
வெண்டிக்காயும் லாகல லாகன் மீன் தீயல். சரி, அதுக்குள்ள நாங்கள் இந்த நண்டு கறியை விடுவோம். இங்கே வாங்க, நண்டு கறியை நாங்கள் வீட்டை சமைச்சு நாங்கள் அதையும் இந்த மீன் கறியையும் விடுவோமே, விடுவோம். கிளி ம் கலர் நல்லா இருக்கேண்ணே.
இந்த வடிவை பார்த்தீங்களே?
சரி மேம், நண்டு கறியை எடுத்து விடுங்க.
பாருங்க இந்த நண்டு கறி எம்பிளட்டு
ஓ சைட்டாக விடுங்க. ஓ நீங்கள் சாப்பிடலையே
அம்மாவை கிண்ட விட்டு சமைக்கல செமிக்கல.
இப்போ இந்த நான் ஒரு வாட்டுமா நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
ஆ
ஆ ஓமா சரிங்க வா,
ம் சரி சாப்பிடுங்கோ.
நல்லா தான் கிடக்கேண்ணே.
ம்
அங்கால் ரெண்டு பேர் பார்த்து கொண்டு நிற்கணுமே. ஒப்பேரா முடியும் வடிவா சாப்பிடுவோம் நாம. சரி, நாங்கள் அவையில கொடுப்போமே, நாங்கள் சாப்பிட்டோன்னே. சரி, இப்போ அங்கே கறியை இப்போ அங்கே என்ன படம் தானே இருக்குன்னு கிளியும் காத்துதா. சரி, நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. சரி, அம்மா எல்லாம் சமைச்சு தந்துட்டு நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. சாப்பிடுவா கேட்டேன், நீங்கள் சாப்பிட மாட்டீங்களோ?
ஆ இப்போ சாப்பிடுறாங்க.
ஏன் நான் ஒரு ஓட்டுருமோ?
புட்டு புட்டு திண்டு
ஏன் புட்டு துணி நீங்கள் மத்தியானம்
காலமே திண்டது தண்ணி.
காலை இன்னும் பசிக்கலையோ? சரி, நான் சாப்பிட்டு பார்ப்போமே.
ம் தீயல் எப்படி இருக்குன்னு பார்த்து சாப்பிட்டேன்.
என்ன மீன் தீயலாமா இது?
அது லாகன் மீன் தீயலும் வெண்டிக்காய் போட்டு தீச்சுனாங்க.
ம் வேறு ம் ஆ
ம்
சாப்பிட்டு பார்ப்போமே.
ம்
நல்லா இருக்கும்.
ஆ தலைமா தாங்கடாக்கா. ஆமாம், நண்டு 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 கறி நல்லா இருக்குது, மீன் கறி நல்லா இருக்கு.
ம்
ஆமாம் பாருங்க, அங்கே இன்னொரு ஆள் சிரிப்பு காட்டுனீங்க எனக்கு.
அவளுக்கு என்ன தெரியும்?
ஆ தனவரா அவ்வளோ தனவரா அவ்வளோ.
குட்டியாள் தன்னையை கொண்டு நிற்கிறாங்க.
ம் நான் நண்டை ரெண்டு இல்லைன்னு சாப்பிடலாம்.
ம் அவன் நான் கட்டி ஊப்பி கொண்டு இருக்க அங்கே போடாத காமடாது.
நண்டு சாப்பிடுவோம், நண்டு அதான் நமக்கு சைட்டாக வைக்கிறேன். நீங்கள் தானே சொல்ல போறீங்களே. ஆமாம், வண்டிக்காய் பச்சையாக சாப்பிட்றதா எனக்கு பிடிக்காது.
ஓ ஒரு வண்டிக்காரண்டா ஒரு கோழி முட்டை சத்து.
ஆ அப்படி நீங்கள் சாப்பிடுவா பச்சை சாப்பிடுவீங்களோ?
ஆ நான் சாப்பிடுவேன், பச்சையாக சாப்பிடலாம்.
தீய நல்லா இருக்கும் மம்மியா, புளி எல்லாம் விட்டு.
ம்
இந்த மீனை பாருங்க, அவிஞ்சு செஞ்சு வாங்க மாமியா இருக்கிற நல்லா இருக்கும். ஆ அவையில் சிரிக்கிறேன் சத்தம் நல்லா இருக்கேன். ஆமாம், வெள்ளையே சோறுலாம் சாப்பிடக்கூடாதோ?
அது சொல்லி கேட்காய்
வெள்ளை சோறு பிடிக்கும் எனக்கு, நான் சொல்லியிருக்கிறேன் கணக்கு.
கொள்ளை சோறு பாவுக்கு
ஆ ஆமாம், நண்டு கறி அன்றைக்கு சாப்பிட்டு எனக்கு என்ன இரவில் செஞ்சு குளிராக்கி என்ன செஞ்சது அது?
ஆறு பேர் உங்களுக்கு தெரியும் அனுப்பி கண்டது எங்கெல்லாம் என்ன அதுக்காக நான் பேருந்து நண்டு கறிண்டை சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கிறது,
இந்த பனி சாப்பிட்டு நல்ல பனி.
ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே காய்ச்சி பண்ணிக்கிறோம், சிரிப்பு காட்டிக்கணும். முடிக்கப்போ நல்லா இருக்கேன். வேறு இல்லை இந்த கடையெல்லாம் நாங்கள் மத்தியானம் இப்படி நாங்கள் சாப்பிட்டுக்கோமே வேறு லெவலில் இருக்கோம். மத்தியானம் சாப்பிட்டு கொஞ்சம் கூடவா இருக்கணும் கடையெல்லாம்.
ம்.
மழமை ஒரு கறி ரெண்டு கறி வைக்கணும், நாங்கள் இந்த மாதிரி 3 கறி கிடக்கும். அப்படியே நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் இப்படி சந்தோஷமாக சாப்பிடுங்க. மத்தியானத்தில் சாப்பிட்ற கனவு எல்லாமே சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். சரி, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். உங்கள் சேனலுக்கான பெஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிப்போம். பாய் காட்டுங்க. பாய்.